Bramhasmiயுடன் இணைந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும் அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். நாளைக்கு தை வெள்ளிக்கிழமை, தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை, அதுவும் அமாவாசையும் சேர்ந்து வருது. இந்த தை வெள்ளிக்கிழமை அமாவாசை இதெல்லாம் சேர்ந்து வர்றது ஒரு சிறப்பான விஷயம். அடுத்த அமாவாசை பார்த்திங்கன்னா மாசி அமாவாசை. மாசி அமாவாசைன்றது மயான கொள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சிவனுக்கு சிவராத்திரி இது மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி அடுத்த அமாவாசையும் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையாக தான் இருக்குது. இப்போ இந்த தை வெள்ளிக்கிழமை இல்லையா, நாளைக்கு எல்லாம் கோயிலுக்கு போவீங்க, தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு போவீங்க. சில பேர் சில பேர் வந்து தர்ப்பணம் கொடுக்க வேணாம், வீட்டில் வந்து அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை, சூழ்நிலை இல்லைன்னா மாமனார் மாமியார்லாம் இருக்காங்க, அதனால் வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்க மாட்டோம் இல்லையா. அமாவாசை வந்து நம்ம வழிபாடு கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் கோயிலுக்கு போவீங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை. அப்படி போகும்போது அங்கே போன உடனே தான் நம்மளுக்கு வந்து சரி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு தோணும். இப்போ அர்ச்சனை பேக் நம்ம வாங்குவோம். இப்போ அந்த கடைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி கவர் தான் போட்டு வச்சுருப்பாங்க. பிளாஸ்டிக் கவரில் தானே நம்ம அர்ச்சனை பேக் வாங்குவோம். இப்போ அதை வாங்கி எடுத்துன்னு போயிட்டு நம்ம சங்கல்பம் பண்ணி சாமிக்கிட்ட சங்கல்பம் பண்ணி அதை வந்து அர்ச்சனைக்கு கொடுக்கும் பொழுது அவர் அர்ச்சனை பண்ணி நம்மக்கிட்ட சங்கல்பம் எல்லாம் வாங்கிடுவார். கோத்திரம், பேர், நட்சத்திரம் எல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை மொத்தமாக எல்லாரும் கொடுப்பாங்க இல்லையா, அதை மொத்தமாக ஒரு தட்டில் வச்சு எடுத்துன்னு வருவார். அப்போ நம்ம கொடுத்த அர்ச்சனை தட்டு எது, அர்ச்சனை பேக் எது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். இதில் மாறி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அதில் ஒரு மனசு கஷ்டம் வரும். ஐயோ நம்ம கொடுத்தது எது, நம்ம இதெல்லாம் நினச்சி தானே ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணுறோம், இப்போ அது வேறு யார்கிட்டனா போயிடுமே, அப்போ நம்ம நம்மளுக்கு ஒரு மனசு வந்து ஒரு சஞ்சலப்படும் இல்லையா. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கொடுத்த அர்ச்சனை தட்டு நம்மக்கிட்டேயே வரணும். அந்த கவர் வீட்டிலேருந்து எடுத்துன்னு போகிறீங்கன்னா நீங்கள் ஒரு பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போவீங்க. அங்கே போயிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணோன்னு ஒரு யோசனை வந்து அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனை பேக் வாங்கும் பொழுது நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, அந்த அர்ச்சனை கவர் இருக்கு இல்லையா, அது ஏதாவது ஒரு ரெண்டு புடி இருக்கும்ல, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு இடத்துல வந்து ஒரு முடிச்சு போட்டுருங்க. இல்லைன்னா உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஐடென்டிஃபை இருக்கும், இது வந்து ஒரு கர்ச்சிப்போ இல்லை வேறு எதனா ஒரு கயிறோ எதனா இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு பக்கம் புடியில் வந்து ஒரு கயிறு போட்டு கட்டிடுங்க. உங்களுக்கு உங்களுக்கு இந்த பேக் நம்மளுது தான் அப்படின்னு ஒரு இதுக்காக எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நம்ம பேக் நம்மக்கிட்ட வந்துருச்சு, இதுதான் நம்ம பேகு அப்படின்ட்டு அந்த அர்ச்சகர்கிட்ட கூட சொல்லலாம். நம்ம அந்த பேக் எந்த சுவாமி குருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போது உங்களுக்கு வந்து ஒரு மனசு திருப்தி இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், எல்லாம் ஒரே பச்சை கலர் கவராக இருக்கும், இல்லை எல்லாம் ஒரே ரோஸ் கலர் கவராக இருக்கும், இல்லை எல்லாம் ஒரே வெள்ளை கலர் கவராக இருக்கும் இல்லையா. அப்போ நமக்கு என்ன தோணும், நம்ம கவர் நம்மக்கிட்ட வரலையே, இப்போ நம்ம அந்த தேங்காய் இப்படி இருக்கே, யாருன்னா இன்னொருத்தது வந்து தேங்காய் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா நம்ம நல்லதாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த கெட்ட தேங்காய் நமக்கு வரும்போது நம்ம என்ன, நம்ம மனசு சஞ்சலப்படும். கோயிலுக்கு போகிறதே நம்ம ஒரு நிம்மதியை தேடி தான். இப்போ அங்கே போய் ஒரு இந்த மாதிரி வரக்கூடாது இல்லையா. இப்போ நம்ம காஷனாக என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஐடியா தான் இதெல்லாம். நம்மளுடைய அர்ச்சனை நமக்கு வரணும், நம்மளுடைய வேண்டுதல் சொல்லி நம்ம சாமிக்கிட்ட சொல்லியிருக்கோம். கடவுள்கிட்ட போனதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனசுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, எல்லாத்துக்குமே வந்து இந்த மனசு தான் காரணம். அது சஞ்சலப்படாமல் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லையா வீட்டிலையே ஒரு பேக், கோயிலுக்கு போகிறோன்ட்டு தெரிஞ்சு போச்சு, அப்போது ஒரு க கவருங்க நிறைய இருக்கும். அப்படி இல்லையா இப்போ நம்ம பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போகும்போது அங்கே ஒரு கட்டை பேக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு சாமி பேக் படம் போட்ட கவரோ இல்லை சாமி போட்ட ஒரு பையோ கொடுப்பாங்க இல்லையா? எவ்வளவோ பேக் நம்ம வீட்டில் இருக்குது. அதை வந்து கையோடு எடுத்துன்னு போனீங்கன்னா நீங்கள் அர்ச்சனையை வந்து அதில் வாங்கி போட்டுக்கோங்க. அதில் வாங்கி போட்டுக்கிட்டு நீங்கள் அர்ச்சகர்கிட்ட கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு மன நிறைவு இருக்கும். இதை தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் ஒரே கவரை கொடுத்து சாமிக்கிட்ட போய் அது பிரசாதமாக தான் வருது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, இது அங்கே போய் சண்டை போடுவோம் நம்ம, அது எந்த சாமி, இது இல்லை சாமி எந்து, அந்த கவர் தான் எந்து, இந்த கவர் எந்து இல்லை அப்படின்ட்டு நம்ம சண்டை போடுவோம். எதுக்கு கடவுள்கிட்ட போயிட்டு நிம்மதியாக வர இடத்துல அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு நம்ம அர்ச்சனை பேகு நம்மளுக்கு வரணும் அப்படின்னா நம்மளுக்கு மனசு திருப்தி இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன். இதில் என்ன ஆகிட போகுது சொல்லுங்கள்? இது வந்து நமக்கும் நல்லது. அது கோயிலில் போயிட்டு நம்ம அடுத்தவங்களை பார்த்து சண்டை போடுற வேலையும் இல்லை நம்மளுக்கு. அதனால் இந்த ஒரு சின்ன விஷயத்த செய்யுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் செய்யுங்க. நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க. இன்னும் நிறைய நல்ல நிறைய நிறைய தகவல்களோடு உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.